வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். மேலே இருக்க இந்த இமேஜை பாருங்கள். இதில் மொத்தம் ஏபிசின்னு சொல்லி ஒரு மூணு டாக்டர் இருக்காங்க. இந்த மூணு டாக்டரில் யாரோ ஒருத்தவங்க ஃபேக்கான டாக்டர், அதாவது போலியான டாக்டர். அவர் யாருன்னு சொல்லி இதில் இருக்க டீட்டெயில்ஸை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. அதுக்கு நான் ஒரு பத்து செகண்ட் டைம் தர்றேங்க. அந்த டயத்துக்குள்ளே ஃபேக்கான டாக்டர் யாருன்னு சொல்லி கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஓகே, வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஆன்சர்னு பார்த்தா சி தாங்க. எப்படி சொல்கிறேன்னா, அங்கே ஏயும் பியும் பாருங்கள், அவங்க ரெண்டு பேருமே ஸ்டெத்தஸ்கோப் வச்சுருப்பாங்க, ப்ளஸ் ஐடி கார்டும் போட்டிருப்பாங்க. ஆனால் சியில் இருக்கவரை பாருங்கள், அவர்கிட்ட எதுவுமே இருக்காது. அவங்கள ஏமாத்துறக்காண்டி கோட்டு மட்டும் போட்டிருப்பாரு. ஸோ ஆன்சர்னு பார்த்தா சி தாங்க கரெக்டு. ஓகே, நிறையா பேர் வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு லைக்கும் பண்ணி வச்சுக்கோங்க. வா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.